இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நர்சரிக்கு நிறைய நர்சரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பை ட்ரெயினில், அதாவது ட்ரெயினில் வந்து நிறைய செடிகள் வந்து அனுப்பி வச்சுட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா புஷ் பெப்பரும் வந்து கொடி பெப்பரும் ஒரு நர்சரியிலேருந்து கேட்டிருந்தாங்க. அவங்களோட நர்சரி சேலுக்கும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விவசாயிகளுக்கும் நம்மக்கிட்ட வாங்கி சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய நர்சரியில். அப்படி தமிழ்நாட்டில் நிறைய பேர்த்துக்கு வந்து பெப்பர் செடி கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. ஸோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நர்சரி ரன் பண்ணாலும் சரி, நீங்கள் விவசாயிகளாக இருந்தாலும் உங்களுக்கு டேரெக்டாகவே நம்மக்கிட்ட இருந்து நம்ம Plants எல்லாமே நம்ம வந்து சப்ளை பண்ணுவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ண ஒரு வீடியோ தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. Plants எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விதத்துலையும் டேமேஜ் ஆகாமல் நல்லா பக்காவாக வந்து பேக் பண்ணி நல்லா திக்னஸான உள்ள காட்டன் பாக்ஸில் வந்து பேக் பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்பி வச்சுருவோம். இப்போ நாங்கள் நைட்டு உங்களுக்கு இங்கேருந்து போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு காலையில் மேக்ஸிமம் ரிசீவ் ஆகும்ல, அந்த மாதிரியான ட்ரெயினில் வந்து நம்ம வந்து புக் பண்ணி அனுப்புறது மூலிமா உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே Plants உங்கள் கையில் வந்து கிடச்சிரும், ரொம்ப சேஃப்டியாகவும் வந்து கிடச்சிரும். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம வந்து பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒருத்தவங்க புக் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு தான் இப்போ வந்து பேக் பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு பக்காவாக நல்லா திக்னஸான காட்டன் பாக்ஸ்லேயும் போட்டுருவோம், அதே மாதிரி சேஃப்டியாக ரிசீவ் பண்ணியும் கொடுத்துருவோம். இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த Plants மட்டும் தான் அனுப்புவோமா அப்படின்னா நீங்கள் என்ன Plants கேட்டாலும் ஒரு 100 Plants வாங்கினீங்கன்னா பை ட்ரெயினில் கூட உங்களுக்கு வந்து நம்ம அனுப்பி வைக்கலாம். நிறைய ஹெர்பல் Plants வந்து தமிழ்நாட்டை விட கேரளாவில் நிறைய பேர் நிறைய நிறைய Plants வந்து கிடைக்குது. நீங்கள் நர்சரி ரன் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு உண்டான ஹெர்பல் Plants ஏதாவது வேணும் அப்படின்னா, அப்படி இல்லை கேரளாவில் கிடைக்கிற Plants எல்லாம் உங்களுக்கு நீங்கள் உங்கள் நர்சரியில் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் தேடிட்டு இருக்க பிளான்ட் உங்களுக்கு கிடைக்கலனா நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எங்ககிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நான் பை ட்ரெயினில் உங்களுக்கு ஈஸியான முறையில் ரொம்ப சேஃப்டியாக வந்து பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. விவசாயம் செழிக்கட்டும்.